அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. வ மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு பிஹி ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் அளப்பெரும் கிருபையும் சாந்தியும் சமாதானமும் இந்த மாநாட்டின் வாயிலாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை உலக மக்கள் அனைவருக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நன்னோக்கத்திலே இங்கு கூடியிருக்கிற உங்கள் மீதும் என் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று கூறியவனாக எந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு இந்த மாநாட்டின் வாயிலாக கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு வெல்வோம் சொந்தங்களை. இந்த இஸ்லாமிய மார்க்கமாகிறது ஒரு சத்திய மார்க்கமாகும். அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் என்றால் அது இஸ்லாமிய மார்க்கம்தான். ஒருவன் இந்த உலகத்தில் பிறந்ததற்கு பலனே அவன் இந்த மார்க்கத்தை ஏற்று நடப்பதில் தான் உள்ளது. அவன் இவ்வுலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவதற்காக இந்த இஸ்லாமிய மார்க்கம் அவனுக்கு வழிவகுத்து தருகிறது. ஒருவன் இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறுவானானால் அவன் தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறான் என்றுதான் பொருள். அதே இந்த மார்க்கத்தை புரிந்து அதன் உண்மைகளை உணர்ந்து இந்த மார்க்கத்தை விட்டு ஒருவன் வெளியேறினால் அவன் தெரிந்து கொண்டே உண்மையை மறுக்கிறான் என்றுதான் பொருள். இத்தகைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறி இந்த சத்தியத்திற்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிப்பவர்களை அணுகி இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் பால் வெல்ல வேண்டும். அவர்கள் அப்படி வீண் பிடிவாதம் செய்வார்களானால் அவர்களை போராடியாவது நாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் மற்ற உயிரினங்களை விட மனிதனுக்கு அதிகமான அறிவை கொடுத்திருந்தாலும் அந்த அறிவு நன்மை எது, தீமை எது, நல்ல வழி எது, தீய வழி எது என்பதை தெளிவாக பிரித்து காட்டினாலும் மனிதன் தன் மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவனாகத்தான் இருக்கிறான். எவ்வாறு இஸ்லாமியனாக இருக்கிறான், முஸ்லிமாக இருக்கிறான், வட்டியிற்கு வாங்குகிறான், வட்டியிற்கு கொடுக்கிறான், வரதட்சணை வாங்குகிறான், வரதட்சணை கொடுக்கிறான். மேலும் வரதட்சணை சொந்தங்கள் என்ற பெயரில் வரதட்சணை திருமணங்கள் வைத்தாலும் அவர்கள் எந்த விதமான அனாச்சாரமான நிகழ்ச்சிகள் வைத்தாலும் அதில் கலந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான்.
சொந்தங்கள் என்று சொல்லக்கூடிய உறவுகளோடு நாம் இணைவது எப்போது? நம் வீடுகளில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் தான். அந்த நிகழ்ச்சி என் அண்ணன், என் தம்பி, என் அக்கா, என் தங்கை என்று யாருடைய நிகழ்ச்சிகளாக எங்கே நடைபெற்றாலும் சரி, அது இறைவனால் அங்கீகரிக்கப்பட்டதா தடுக்கப்பட்டதா என்று எந்தவித அச்சமும் இல்லாமல் அதில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியுடன் நேரத்தை கழிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். பெற்றோரை பேணுகிறோம், உறவுகளை பேணுகிறோம் என்ற பெயரில் நாம் அதை தடுக்கக்கூடிய நாமே அதை முன்னின்று செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை quran ல சொல்லி காட்டுறான், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் யஅமுரு கட்டளையிட்டுள்ளான், பில் அத்லி நீதியை நிலைநாட்டுமாறும், வல் இஹ்சானி நன்மையை செய்யுமாறும், வல் ஈதாஇ தில் குர்பா உறவினர்களுக்கு கொடுக்குமாறும் அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். வயன்னா அவன் மீண்டும் அவன் தடுத்துள்ளான், அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கரி வல் பகி வெட்கக்கேடானதை விட்டும் தீங்கை விட்டும் மற்றும் வரம்பு மீறுதலை விட்டும் அவன் தடுத்துள்ளான். வயஇதுகுமுல்லாஹு லஅல்லகும் ததக்கரூன் நீங்கள் நல்லுணர்வு பெறுவதற்காக இவ்வாறே அல்லாஹ் உங்களுக்கு அறிவுரை கூறுகிறான். இதுல அல்லாஹ் நீதியை நிலைநாட்டுமாறும் நன்மையை செய்யுமாறும் ஒரு புறம் கூறியிருந்தாலும் மூணாவதா உறவுகளுக்கு கொடுக்குமாறு அல்லாஹ் கூறுறான். இதுல உறவுகளுக்கு கொடுக்கணும்னா வெறும் அவங்க கஷ்டத்துல இருந்தாலோ துன்பத்துல இருந்தாலோ பொருள் பலத்தாலோ உடல் பலத்தாலோ நேரத்தை செலவழிக்கும் விதமாக அவர்களுக்கு உதவுவதை மட்டும் அல்லாஹ் இங்கு கூறவில்லை. அது போல இன்னொரு விஷயத்தையும் அல்லாஹ் இங்கு கூறியிருக்கிறான். என்ன? அவர்கள் இணை வைப்பு காரியத்தில் இருந்தாலோ அல்லது முழுமையாக இணை வைப்பில் மூழ்கி இருந்தாலோ அவர்கள் இந்த மார்க்கத்தின் பால் வெல்ல வேண்டும். அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததாக புகாரியில் 1638ஆம் hadees ஆக இடம்பெற்றுள்ளது. வமன் யுமின் பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்புகிறாரோ ஃபல்யுக்ரிம் தைஃபஹு, அவர்களுடைய விருந்தினர்களை அவர்கள் கண்ணியப்படுத்தட்டும். வமன் யுமின் பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், மேலும் யார் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்புகிறாரோ ஃபல் யஸில ரஹ்மஹு, அவர்களுடைய உறவினர்களோடு சேர்ந்து வாழட்டும். வமன் யுமின் பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், மேலும் யார் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்புகிறாரோ ஃபல் யகுல் கைரன், அவர் நல்லதையே கூறட்டும். அவுலி யஸ்முத், அல்லது அவர் வாய் மூடி இருக்கட்டும். இதுல முதலாவதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, விருந்தினர்களை கண்ணியப்படுத்தணும்னு. நம்மளுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க நெருங்கியவங்க பாரதூரமானவங்க அப்படியெல்லாம் பார்க்காம நம்மளுக்கு விருந்தினரா வந்துட்டாங்களா அவங்க விருந்தினர் தான், அவங்களுக்கு செய்ய வேண்டியதை நம்ம கரெக்டா செய்யணும். அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்முடைய உறவினர்களோடு சேர்ந்து வாழணும். இதுல உறவினர்களோடு சேர்ந்து வாழணும்னா அவங்க எந்த விதமான அனாச்சாரமான நிகழ்ச்சிகளை வைத்தாலும் அதுல போய் கலந்துக்கணுமா?
அனாச்சாரமான நிகழ்ச்சிகள் வைத்தால் கலந்து கொள்ளுமா? அல்லது வரதட்சணை வாங்கக்கூடிய திருமணங்கள் செய்து வைத்தால் அதில் கலந்து கொள்ளுமா? இல்லை. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, ஆத்துன் நிசா சதகாத்துன் அன்னன் நிஹ்லா, பெண்களுக்கு அவர்கள் மனக்கொடியை மனமுகந்து கொடுத்து விடுங்கள். அப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருந்து கொண்டு விபச்சாரத்தில் வரதட்சணை திருமணத்திற்கு அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஏன்பா வரதட்சணை திருமணத்துக்கு சென்று கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா அவங்க சொல்லக்கூடிய பதிலா என்ன இருக்கு? உறவுகளை துண்டித்துக் கொள்ள சொல்றீங்களா அப்படின்னு தான் கேட்கிறாங்க. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2067வது hadees ஆ புகாரில் இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு வாழ்வு அதிகமாகணுமா, பொருளாதாரம் அதிகமாகணுமா, உறவினர்களோடு சேர்ந்து வாழுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருந்து கொண்டு உறவினர்களை துண்டிக்க சொல்லுவோமா? நிச்சயமாக இல்லை. இது போல அதிகமான தீமைகள் உறவினர்களிடத்தில் நிறைய தீமைகள் இருக்கு. அதையெல்லாம் நன்மைகளை அவர்கள் பக்கம் ஏவி தீமைகளை தடுத்து அவர்களை வெல்வோம், வென்றெடுப்போம் இன்ஷா அல்லாஹ் என்று கூறியவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.